ஒரு வாரமா மீடியா முழுக்க செங்கோட்டையனை பத்தி தான் பேச்சு போயிட்டு இருந்தது. எல்லாரும் அறிந்த விஷயம் தான். எப்ப டிவிகேல போய் ஜாயின் பண்ணாரோ, அவர் ஜாயின் பண்றதுக்கு 2 நாள் முன்னாடியில இருந்தும் சரி, அவர் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமும் 2 நாளுக்கு அப்புறமும் முழுக்க முழுக்க அவரை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அவரோட ஆதரவாளர்கள் மத்தியில கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் பேசின விஷயம் தான் ஒட்டுமொத்த அரசியலையுமே புரட்டி போட்டுச்சு. டிசம்பருக்குள்ள இன்னும் பல தலைவர்கள் நம்மளோடு வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் உடனடியாக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்னா, ஒரு எதிர்ப்பு குரல் பதிவு பண்ணணும்ல, ஏன்னா நம்ம வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரவேற்பை பெற்றுட்டாரு, கொங்கு மண்டலத்துல நமக்கு ஈக்குவலா வந்துருவாரோ அப்படின்ற அச்சத்துல என்ன பண்றாரு, உடனடியாக அவரோட பிரச்சாரத்தை கோபிச்செட்டிப்பாளையத்துல துவங்குறாரு. ரெண்டாவது ரவுண்ட அந்த இடத்துக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி திமுக குறித்து அதிகமா பேசினாரா இல்ல வந்து செங்கோட்டையன் குறித்து அதிகமா பேசினாரான்னு பார்த்தா முழுக்க முழுக்க செங்கோட்டையனுக்கு எதிராக தான் பேசினார். அப்படி பேசும்போது பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் வச்சாரு. அவர் வச்ச முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, செங்கோட்டையன் வந்து ஒரு நாள் இல்ல 2 நாள்ல பல நாட்களா வந்து கட்சிக்கு எதிரான சதி வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. 2021 வரைக்குமே அவர் கட்சிக்கு எதிரான வேலைகளை தான் செஞ்சுட்டு இருந்தாரு. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். கட்சியிலிருந்து யாரெல்லாம் விலக்கி வச்சனோ அவங்க எல்லாரும் கூடயுமே இவர் தொடர்பு வச்சிருந்தாரு. அதனாலதான் வந்து நம்ம இவரை வார்ன் பண்ணிட்டே இருந்தோம். ஆனா அத்தனை வார்னிங்ஸ் கொடுத்தும் கூட இவர் கட்சிக்கு எதிரான வேலைகளை செஞ்சுட்டே இருந்தாரு. அதனாலதான் அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நான் நீக்கினேன். கட்சியில இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவங்க கூட கலந்து ஆலோசிச்சு பேசி தான் இந்த முடிவை நான் எடுத்தேன். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து அமைதியா இருந்தோம் ஒரு சீனியர் லீடர்னு, ஆனா இதுக்கு மேல நம்ம பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்லி தான் இப்படிப்பட்ட முடிவை எடுத்தோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே எடப்பாடி பழனிசாமி ஒரு 6 மாசம் முன்னாடி செங்கோட்டையன் சொன்னாரு, நானு எஸ்பி வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன் எல்லாருமே போய் இவர்கிட்ட பேசணும், எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன சொன்னோம்னா, பிரிந்து சென்ற எல்லாரையுமே நம்ம ஒன்றிணைப்போம், நம்ம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு நாங்க சந்திச்சு ஒரு கோரிக்கை வச்சோம் அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னாரு. கூட இருந்த 5 பேருமே அதை மறுத்து பேசல. ஏன்னா செங்கோட்டையன் வந்து பல நேரங்கள் அதை சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இப்படி ஒரு விஷயம் நடக்காது, எதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பொது வெளியில அவர் பேச ஆரம்பிக்கிறாரு.